நெஞ்சாத்தில மனிதனில.
அம்மா, செத்தாலும் அந்த சீமாட்டினுடைய மடியில் தான் சாக வேண்டும், மடிந்தாலும் மாதாவின் மடியில் தான் மடிய வேண்டும் தாயே. அன்றே மணந்து அன்றே இருந்தாலும் ஆரிய மாதாவின் மடியில் தான் சாக வேண்டும் தாயே.
மகனை காத்தவராயா, அந்த கலம்பரத்தை இருந்தாலும் இரவேன், அன்னவளை மறக்க மாட்டேன் என்று சொல்கின்றாய்.
உண்மைதான் அம்மா.
அப்படி நீ இருக்கின்ற தருவாயில் என்ன பேசுவார்கள் தெரியுமா?
அம்மா
கொல்லிமலை கொல்லிமலை கழுகு வந்து கழுகு வந்து
அம்மா, கொல்லிமலை கொல்லிமலை கழுகி வந்து கழுகி வந்து
கொத்தி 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 இழுக்கு மாடா கண்மணியே.
அம்மா கொத்தி நல்லா கொத்தி இழுத்தாலுமே இழுத்தாலுமே
பச்சைமலை பச்சைமலை கழுகு வந்து கழுகு வந்து
அம்மா பச்சைமலை பச்சைமலை கழுகி வந்து கழுகி வந்து
பற்றி நல்ல பற்றி இழுக்கு மாடா கண்மணியே.
அம்மா பட்டி நல்லா பட்டி இழுத்தாலுமே இழுத்தாலுமே அம்மா
மகனை காத்தவராயா, அந்த கொல்லிமலை கழுகுகள் கொத்தி இழுக்கும், பச்சைமலை கழுகுகள் பற்றி இழுக்கும். அதையெல்லாம் பார்த்து கொண்டு நான் பெற்ற மன தாயகப்பட்டவள் எப்படி இருப்பேன்? வேண்டாமடா மகனை, நான் சொல்வதை கேள்.
அம்மா, பச்சைமலை கழுகெல்லாம் வந்து பட்டு இழுத்து என்னை கொண்டாலும் சரி, கொல்லிமலை கழுகெல்லாம் வந்து என்னை கொத்தி கொத்தி இழுத்து கொண்டாலும் சரி, ஆரிய மாதாவைத்தான் நான் மனைவியாக அடைய வேண்டும்.
மகனை காத்தவராயா, என்ன சொல்கின்றாய்?
அம்மா
பச்சைமலை கழுகுகள் பற்றி இழுத்தாலும் கொல்லிமலை கழுகுகள் கொத்தி இழுத்தாலும் நான் ஆரிய மாலாவையே மணக்க வேண்டும் என்று சொல்கின்றாய். இருந்தாலும் இந்த பூலோக மக்கள் எங்களையெல்லாம் பற்றி எப்படி பேசுவார்கள் தெரியுமா?
அம்மா
காமாட்சி பிள்ளை என்று பிள்ளை என்று மகனே கண்டவர்கள் பேசுவார்கள் பேசுவார்கள்.
அம்மா, கண்டவர்கள் பேசினாலும் பேசினாலும் அந்த கண்ணிய மறப்பதில்லை மறப்பதில்லை.
பரந்தாமன் பிள்ளை என்று பிள்ளை என்று மகனே அன்பார்கள் பேசுவார்கள் பேசுவார்கள்.
7 14 பேசினாலும் அவள் எவ்வளவு மறப்பதில்லை மறப்பதில்லை.
மகனை காத்தவராயா, நீ அந்த கழுமரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பூலோக மக்கள் என்னை பார்த்த காமாட்சி பிள்ளை இதோ தொங்கிக் கொண்டிருக்கின்றார் பார் என்று ஏளனமாக பேசுவார்கள்.
அம்மா, 7 14 லோகமும் ஏசினாலும் சரி பேசினாலும் சரி, மணந்தால் ஆரிய மாதாவை, இல்லாவிட்டால் மண்ணோடு மண்ணாகி விடுவேன் தாயே. வேண்டாம் என்று மீண்டும் செல்ல வேண்டாம் தாயே.
மகனை காத்தவராயா, என்ன சொல்கின்றாய்? அன்னவளை மணந்தால் மணப்பேன், இல்லை என்றால் கழுமரத்திற்கு இரையாவேன் என்று சொல்கின்றாய்.
உண்மைதான் அம்மா.
ஆகட்டும் மகனே, நானோ அன்று உன் தந்தையிடத்தில் சாபம் பெற்ற காரணத்தினால் தவக்கோலத்தில் உள்ளேன். ஆகவே உனக்கு வரம் கொடுக்க முடியாது. அப்படி நீ அன்னவளை மணக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்கள் தாயே.
மகனை காத்தவராயா, பச்சூர் நத்தம் பரந்தாமலை மேட்டில் வல்லத்து மாகாளி என்று உன்னுடைய பெரிய தாயாராகப்பட்டவள் வருகின்ற மக்களுக்கு அருள் காட்சி கொடுத்து காத்து வருகின்றாள். அன்னவிடத்தில் சென்று அருள் பெற்று அன்னவளின் சம்மதத்தோடு நீ யாரையும் மலையை மணந்து கொள்வாய் மகனே.
அப்படியாகட்டும் தாயே, சென்று வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், சென்று வா மகனே.
போய் வருகிறேன் தாயே.
ஆகட்டும், சென்று வா.
என்னுடைய தாயான காமாட்சி பெற்றவள் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், பெரிய தாயார் வல்லத்து மாகாளி வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான். சென்று வல்லத்து மாகாளி இடத்தில் வரம் பெற்று வருவாய் மகனே என்று எடுத்துச் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். என்னுடைய பெரிய தாயார் வல்லத்து மாகாளியை நான் நேரிலே காண வேண்டுமானால் ஆங்கார கோபத்தோடு இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய பெரிய தாயார் வல்லத்து மாகாளி. யானை வெட்டி வரிகொடுத்தாலும் அந்த நிமிடம்தான் அந்த மனம் சாந்தமாகும். குதிரை வெட்டி வரிகொடுத்தாலும் கொஞ்ச நேரம்தான் அந்த மனம் சாந்தமாகும். அப்படி இருக்க என்னுடைய பெரிய தாயாரை நான் காண வேண்டுமானால் தாரகப்பட்டை முழங்கி இசை மேளத்தை விருந்தாக படைத்து சென்று நான் பார்த்து வர வேண்டும். எங்கடா அவன்?
தேனி வேற நிறைய தேனி வேற கடிச்சிட்டு முட்டிட்டு தேனி கடிச்சுன்னா முட்டிட்டு
ஏய், கடிச்சிட போதுடா. எங்க அவன் சந்திரசேகரன் கடிச்சிருச்சா?
நிறைய பறக்குது.
மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே, மடங்க மாமணிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே, ஆணி பொன்தொட்டிலில் அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி, அறியாத நெஞ்சிலே ஓம் என்னும் எழுத்திலே பிராணவம் தந்த காளி, யாதருவார் இந்த அரியாசனோ, யாதருவார் இந்த அரியாசனோ, புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனோ, அம்மா யாதருவார் இந்த அரியாசனோ.
ஹலோ ஹலோ. யாதருவாருந்த அரியாசனோ பூமி அரசோட எனக்கு ஒரு சரியாசனம்.
பேதரும் நூலொன்று கல்லாதவன் உயர்ந்த பேர்தரும் இடத்தில் நான் இல்லாதவன். பேதரும் நூலொன்று கல்லாதவன் உயர்ந்த பேர்தரும் இடத்தில் நான் இல்லாதவன். சேரும் சபையறிந்து செல்லாதவன் அங்கு சேர்ந்த பொருள் எடுத்து கொள்ளாதவன். யாதருவார் அந்த
தருவார் எந்த அரியாசனோ பூமி அரசோட எனக்கு ஒரு சரியாசனம்.
கருத்தெனும் கூந்தலுக்கு கவி வேண்டுமா, காலிட்ட சலங்கைக்கு ஜதி வேண்டுமா?
கருத்தனு கோந்தலுக்கு கவி வேண்டுமா? போந்தல் காலத்த ஜலகைக்கு ஜதி வேண்டுமா?
கருத்தெனும் கூந்தலுக்கு கவி வேண்டுமா, உன் காலிட்ட சலங்கைக்கு ஜதி வேண்டுமா? திருத்த உன் இடையாட இசை வேண்டுமா?
சிரித்த முஞ்சிடையாட இசை வேண்டுமா உந்தல் சிங்கார கைகளுக்கு நவை வேண்டுமா?
யாரருவார் இந்த அரியாசனோ புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனோ அம்மா யாரருவார் இந்த அரியாசனோ. இதோ இப்பொழுது என்னுடைய பெரியதாயாராகிய வல்லத்து மாகாளியை நான் நேரிலே சென்று காண வேண்டும். அதனால் கொல்லிமலை 1000 கனக பூதங்களை வரவழைத்து தாரகப்பட்டை முழங்கச் செய்து இசை மேளத்தை விருந்தாக படைத்து சென்று வருகிறேன். அம்பு கட்டி கூத்தாடுமா கூத்தாடுமா அந்த 6 லட்சம் பூதங்களா பூதங்களா.
அமராட்டி போத்தாடுமா போத்தாடுமா எங்க 6 லட்சம் போதாங்காலும் போதாங்காலும்.
அந்த அம்பு கட்டி கூத்தாடுமா கூத்தாடுமா அந்த 6 லட்சம் பூதங்களா பூதங்களா.
அம்மிகட்டி கொத்தாடுமா கொத்தாடுமா எங்க 6 லட்சம் பூதங்காலும் போதாங்காலும்.
அந்த குலகட்டி கூத்தாடுமா கூத்தாடுமா அந்த கோடி லட்சம் பூதங்களா பூதங்களா.
கொடி கட்டி போத்தாடுக்கும் போத்தாடுமா எங்க கோடி லட்சம் போதாங்காலும் போதாங்காலும்.
இதோ இப்பொழுது என்னுடைய பெரியதாயாரின் ஆலயத்தை நாடி செல்கிறேன்.